சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவரினுடைய பலத்த கரகோஷத்தோடு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அன்னாருக்கு நம்முடைய திருநெல்வேலி பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
உலகெங்கும் வாழும் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், இந்தியர்களின் ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை குஜராத்தினுடைய முதல்வர், 3வது முறை பாரதத்தினுடைய பிரதமராக தொடர வேண்டும் என்பதற்காக நெல்லை சீமைக்கு வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்பதோடு, பிரதமர் அவர்களே, நீங்கள் நெல்லைக்கு வருகிறீர்கள் என்று தெரிந்தவுடனேயே இன்றைக்கு உதயம் சூரியன் கூட இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறான். உதய சூரியன் இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறான். வானமே இன்றைக்கு உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது. வான்மழை போற்றுதும் வான்மழை போற்றுதும் என்று சொன்னதை போல உதயசூரியன் மறைந்து விட்டான். ஜூன் 4க்கு மேல், ஜூன் 4க்கு மேல் 400க்கு மேல் பாரத பிரதமர் மோடியுடைய காலடியிலே, ஜூலை 4க்கு மேல் 400க்கு மேல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் மோடி அவருடைய காலடியில். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு உதயசூரியன் எப்படி இன்று மறைந்ததோ, உதயசூரியன் இன்று மறைந்ததோ அதே போல ஜூன் 4க்கு மேல் சூரியன் மறையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நான் சொல்றது அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஹர் ஹர் மோடி, ஹர் ஹர் மோடி, ஹமாரா மோடி, ஹமாரா மோடி, ஹமேஷா மோடி, ஹமேஷா மோடி. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை ஃபெலிசிட்டேட் பண்றோம். அதற்காக நம்முடைய திருநெல்வேலி 2 மாவட்டத்தினுடைய தலைவரும் மரியாதைக்குரிய தயாசங்கர் அவர்களும் மரியாதைக்குரிய தமிழ்செல்வன் அவர்களும் நீலமுரளி யாதவ் அவர்களையும் அதோடு இணைந்து நம்முடைய பாரத பிரதமருடைய நிகழ்ச்சியினுடைய இணை பொறுப்பாளர் அன்பு தம்பி அமர் பிரசாத் அவர்கள் எழுதிய கனெக்டிங் 1.4 பில்லியன் என்ற புத்தகத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு பரிசாக வழங்குகின்றார்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே.
பாரத் மாதா கி. நாம் அத்தனை பேரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உங்கள் மத்தியிலே எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார்கள். உங்கள் அத்தனை பேருடைய பலத்த கரகோஷத்தோடு.